அனுமான் தியானம் மாருதி மற்றும் ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். அனுமானின் தாய் அஞ்சனை மற்றும் தந்தை கேசரி. இவர் வனத்துறை தலைவர். அனுமான் பாரம்பரியமாக கற்று தெய்வமான வாயுவின் ஆன்மீக சந்ததி என்று நம்பப்படுகிறது. இவரே அனுமானுக்கு ஆன்மீக தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழிநடத்தியதால் அனுமானுக்கு வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். அனுமான் என்றால் மனம். மனம் அடங்க வேண்டுமென்றால் மூச்சு ஒடுங்க வேண்டும். அப்படியென்றால் மனம் சுவாசம் இரண்டும் பஞ்சபூத தத்துவ உடலுக்கு நெருக்கம் அல்லவா? ஆம், பஞ்ச பூத தத்துவம் தான் அஞ்சனா. அதாவது ஐந்து நா. இதில் மண், நீர், காற்று, வனம், நெருப்பு இவையெல்லாம் அடங்கும். இந்த பஞ்ச பூத குழந்தை தான் மனம். இந்த மனதின் குழந்தை தான் அனுமான். அனுமானின் திறன்கள் வாயுவிலிருந்து வந்த அவரது பரம்பரைக்கு ஓரளவு காரணமாகும். இது உடல் மற்றும் பிரபஞ்ச கூறுகள் இரண்டிற்கும் ஒரு தொடர்பைக் குறிக்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில் மனம் என்ற குரங்கை மரத்தின் மரம் தாவாமல் அதை அடக்கி தியானத்தின் மூலம் கட்டுப்பட்டால் ஞானம், வலிமை, தைரியம், பக்தி மற்றும் சுய ஒழுக்கத்தின் கடவுளாக நாம் மாறி ஒரு சித்தனாக வாழலாம் என்பதுதான் இந்த அனுமான் தத்துவம். உண்மையில் குரங்கை போல் போல் ஒரு கடவுள் கிடையாது. தியானத்தில் மனதிற்குள்ளே சொல்ல வேண்டிய மந்திரம் இதோ. ஹரி ஓம் ராமகிருஷ்ணா கோவிந்தா அனுமந்தா உன் காதில் கவசம் குண்டலம் வாலில் வெண்கல மணி படைத்த சஞ்சீவியாய் என்னை எதிர்த்த எதிரிகளை நீ நாசமாக்கு. உன் வலது கையால் அடி உன் இடது கையால் பிடி ஒரு காலால் சேர்த்து வாலால் கட்டி அல்லத்துள் கொண்டு வா. ஐயும் கிளியும் சவ்வும் அட்டதிக்கும் கட்டு ராம் ராமரே. ராமதூதர் அனுமந்தா ஆஞ்சநேய தேவி புத்திரா ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் கிளீயும் வாயு குமாரா எரி எரி வசி வசிய சீக்கிரம் அனுமந்தா வசி வசி ஸ்வாஹா. இதனால் சகலமும் சகல காரியங்களும் சித்தியாகும். எதிரியை எளிமையாக வெல்ல முடியும்.